என்னடா பண்றாங்க மேல? என்ன பண்றாங்க மேல?
மேலே ஏறி போயிட்டு அந்த வேப்பலை இருக்கு பார்த்தீங்களா? மேலே பச்சை கலர் தெரியுதா?
ஆமா,
அதை புடுங்கி போட்டுருவாங்க. புடுங்கி போட்டால் தான் பூக்குழி இறங்கணும். புரியுதா?
கயிறுல ஏறிக்கிட்டு இருக்காங்க எல்லாம்.
கயிறுல ஏறுவாங்க, ஈஸியாக அவங்க இருந்தால் ஏறுவாங்க. அதுக்கு குச்சிக்கு மேலே ஏற முடியாது. குச்சி மேலே ஃபுல்லாக குறைச்சி ஏறுவாங்க மேலே. அதுக்கே ஒன் ஹவர் ஆகிறாங்க. மேலே வேப்பலை இருக்கு பாருங்க, அதை புடுங்கணும். மேலே வேப்பலை இருக்கு பாருங்க.
அண்ணனை வீடியோ எடுத்தா ஷேர் பண்ணணும், ஓகேவா? எடுத்து போன்ல.
லைவா போயிட்டு இருக்கு.
லைவ் யூடியூப்ல லோக்கல் சேனலு, அங்க எல்இடி ஸ்கிரீனு, ரோட்ல 2 ஸ்கிரீன் இருக்கு பெருசு.
எதுல? யூடியூப்பா? வெங்கடேசன் யாரு? யூடியூப் லிங்க்கு தரமாட்டேன்ட்டாரு. லிங்க்கு தப்பு தப்பாக இருந்துச்சு.
நேற்று ஃபோன் போட்டாரு. நேற்று.
வந்த பிறகுதான் நீங்க போகணும். கோவிந்தோ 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 கோவிந்தோ. சொன்னா கேட்க மாட்டீங்க, ஓட
பொறுமையா இறங்க,
கோவிந்தோ. போடுங்க.
கோயில்ல இருந்து தண்ணி போட சொல்றாங்க, தண்ணி கொண்டு வருமாறு கேட்டுக்கிறோம். மோட்டர் போடுங்க, கோயில் நிர்வாகம் மோட்டர் போட சொல்றாங்க. தண்ணி டேங்க்ல தண்ணி தீர்ந்துருச்சு, மோட்டர் போட்டு விடுங்க.
பூக்குழி இறங்குறா வரிசையா இறங்குங்க. கொஞ்சம் கூட்ட நெரிசலா இருக்கு, கொஞ்சம் வரிசையா இறங்குங்க.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து பக்தர்கள் ஒன்றின் ஒன்றாக பொறுமையாக இறங்குமாறு உங்கள் நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். பூக்குழி இறங்குபவர்கள் தயவு செய்து பக்தர்களே பொறுமையாக இறங்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன பிள்ளைங்கெல்லாம் நல்லா கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. பூக்குழி இறங்குறவங்க சின்ன பிள்ளைங்கெல்லாம் கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. கூட்ட நெரிசலா இருக்கு. பிள்ளைகளை யாரும் தூக்கிட்டு ஓடாதீங்க.
பொறுமையா இறங்கி நடங்க. அவசரப்பட்டு இறங்காதீங்க, ஒரு ஒரு ஆளா இறங்குங்க. சின்ன பிள்ளைய வச்சுக்கோங்க, கொஞ்சம் கையில இறுக்கமா பிடிச்சுக்கோங்க, அவசரப்படாதீங்க. இந்த மிச்ச பக்தர்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, அவங்களை இறங்குறதுக்கு வழி விடுங்க.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய குழந்தைகளையும் உடைமைகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சரியான இடைவெளியுடன் ஒருவரை ஒருவர் தொட வேண்டாம். தங்கள் கையில் உள்ள வேப்பிலை, பூக்கள் போன்ற பொருட்களை கோயில் முன்பாகவே விட்டுவிட்டு பூக்குழிக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தங்கள் கையில் வைத்திருக்கும் வேப்பிலை, பூக்கள் போன்ற பொருட்களை கோயிலேயே விட்டுவிட்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தயவுசெய்து பூக்குழியின் முன்பு வந்து குனிந்து கும்பிட வேண்டாம். பூக்குழியின் முன்பு வந்து குனிந்து கும்பிட வேண்டாம். நம்ம அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க. அது பூக்கோயிலில் கடக்கும் போது சாமியாட வேணாம். பூக்குழியில் கடக்கும் போது சாமியாட வேணாம். கடந்த பின்னாடி ஆடுங்க. பூக்குழியை கடக்கும் போது சாமி ஆட வேண்டாம். பூக்குழியை கடந்து விட்டு சென்ற பின் உங்கள் இஷ்டம் போல் சாமி ஆடலாம். சீரான அந்த வழித்தடத்திலே செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். பூக்குழியின் வழித்தடத்திலேயே பாதுகாப்பாக செல்லவும். பூக்குழியின் வழித்தடத்திலேயே பாதுகாப்பாக செல்லவும். பூக்குழியின் வழித்தடத்திலேயே பாதுகாப்பாக செல்லவும். சீரான இடைவெளியில் ஒரே வரிசையாக, தயவுசெய்து பக்தர்கள் ஒரே வரிசையாக சீரான இடைவெளியில் செல்லவும். யாரும் காப்பு கட்டாத நபர்கள் எக்காரணத்தை கொண்டும் பூக்குழியை இறங்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், காப்பு கட்டாத நபர்கள் எக்காரணத்தை கொண்டும் பூக்குழியில் இறங்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பக்தர்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லப்படுகிறது, காப்பு கட்டாத நபர்கள் எக்காரணத்தை கொண்டும் எந்த சலுகையும் காட்டப்படாது. அவர் பூக்குழியில் கட்டாயமாக இறங்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஒருவருக்கு ஒருவர்.